அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து இந்த காணொலியில் ஒரு அனைவருக்கும் தெரிந்த, அனைவரும் பயன்படுத்தக்கூடிய, எல்லா இடங்களிலும் பல ஆண்டுகால வருடமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருள், சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடித்தமான பொருள். இன்றைக்கி ஒருத்தர் வீட்டுக்கு கெஸ்ட்டாக போனாலும் சரி, யார் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் உடம்பு சரியில்லைன்னு பார்க்கணுனாலும் முதல்ல இந்த பொருள் இருக்கும். அந்த பொருள் ஏற்பட்டக்கூடிய ஒரு மாற்றத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது சமீபத்தில் இந்திய உணவு தர அமைப்பு, தர கட்டுப்பாடு அமைப்பு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையின்படி ஹிந்துஸ்தான் ப்ராடக்டில் பார்த்தீங்கன்னா இனிமேல் வரக்கூடிய அந்த பொருள் வேற ஒன்றும் இல்லை, Horlicks அண்ட் boost. எல்லாருக்கும் பிடித்த ஒரு boost, அந்த Horlicks. இதில் இனிமேல் நீங்கள் வந்து அதில் லேபிளில் பார்த்தீங்கன்னா தெரியும், health drink அப்படின்னு எழுதியிருக்கும். ஸோ இனிமேல் நீங்கள் ஹெல்த் ட்ரிங்க்னு எழுதக்கூடாது, அதுக்கு பதில் functional nutritional drink அப்படின்னு தான் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் எழுத சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே இது வந்து health drink தானா? நீங்கள் வந்து ஹார்லிக்ஸ்லையும் பூஸ்ட்லையும் ஹெல்த் ட்ரிங்க்னு எழுதிருக்கீங்க. திடீர்னு நம்ம இந்திய அரசுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துருச்சு, இது உண்மையிலே health drink தானா அப்படின்னு. அவங்க ஒரு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அந்த ஆராய்ச்சிக்கு பின்னர் தானியம், மில்க், மால்ட்டு இதில் மிக்ஸ் பண்ணி உண்ணக்கூடிய இந்த ட்ரிங்க்ஸில் ஏன்னா நீங்கள் வந்து ஹெல்த் ட்ரிங்க்னு எழுதக்கூடாது, ஃபங்க்ஷனல் நியூட்ரிஷன் ட்ரிங்க் தான் எழுதணும் அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதனால் இனிமே வரக்கூடிய இந்த இந்துஸ்தான் ப்ராடக்டில் பார்த்தீங்கன்னா லேபிளில் ஹெல்த் ட்ரிங்க்னு இருக்காது, அதுக்கு பதில் ஃபங்க்ஷனல் நியூட்ரிஷனல் ட்ரிங்க் தான் இருக்கும். அது என்ன ஃபங்க்ஷனல் நியூட்ரிஷனல் ட்ரிங்க் அப்படிங்கிறீங்களா? அது ஒன்றும் இல்லை, புரதம் மற்றும் ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய உணவுக்கு பேர் தான் இது. ஸோ இது எதுலேயும் தயாரிக்கணும், தாவரங்கள், விலங்கு, கடல் உயிரினம், கடலில் வாழக்கூடிய நுண்ணுயிர்கள், இந்த காம்பவுண்ட் சேர்ந்தது தான் வந்து ஃபங்க்ஷனல் நியூட்ரிஷனல் ட்ரிங்க். உண்மையிலேயே பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து Horlicks என்ன பண்ணுறோம், மில்கில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறோம். இப்போ சும்மாவே வந்து பாலை குடித்தோம்னா அதிலே நிறைய சத்துக்கள் இருக்குது, அதில் தான் நம்மளுக்கு உண்மையிலே ஹெல்த் இருக்குது. ஆனால் இந்த ஹார்லிக்ஸை பாலில் போட்டு குடிக்க சொல்லுவாங்க. ஏற்கனவே உள்ள சத்தில் அந்த மாவை போட்டு குடித்தா சத்தாக தான் இருக்கும். ஸோ அந்த மாரி கதை தான். ஆனால் இந்த ஃபங்க்ஷனல் நியூட்ரிஷனல் ட்ரிங்க்குக்கும் ஹெல்த் ட்ரிங்க்கும் பேர்கள் பெயர் தான் வேறுபாடை தவிர மற்ற எந்த விதமான உணவில் உள்ள பொருட்களில் எந்த வேறுபாடும் கிடையாது. அதுதான் அது உண்மையிலே health drink கிடையாது அப்படின்றதுனால ஃபங்க்ஷனல் நியூட்ரிஷனல் ட்ரிங்க் அப்படின்னு மாற்றிருக்கிறாங்க. என்னன்னு தெரில, இத்தனை வருடத்துக்கு அப்புறம் நம்மளுடைய உணவு, இந்திய உணவு தர கட்டுப்பாடு அமைப்பும் fssai இருப்பீங்க, நம்ம எல்லா உணவுப் பொருளையும் இருக்கும் அது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்கு திடீர்னு சந்தேகம் வந்திருக்குது. இத்தனை வருடம் வரைக்கும் வந்திருக்குது, ரொம்ப சந்தோஷம். ஏன் வந்துச்சுன்னுலாம் நமக்கு கேட்க முடியாது, ஏதோ வந்திருக்குது. அவங்க செக் பண்ணி உண்மையிலேயே இது ஹெல்த் ட்ரிங்க் தானா அப்படின்னு ஆய்வுக்கு உட்பட்ட பொழுது தான் இது ஹெல்த் ட்ரிங்க்னு கிடையாது, இனிமேல் இந்த டக்கால்ட்டி வேலைலாம் என்கிட்ட காமிக்க ஹெல்த் ட்ரிங்க்லாம் போடக்கூடாது அப்படின்னு அறிக்கை விட்ட உடனே மாற்றிட்டாங்க. இதுதான் வந்து இன்றைய செய்தி. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ளணும்னா Slow Poison யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.